வணக்கம் viewers, KS real estate, Dindigul மாவட்டம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே ஒரு 3 ஏக்கர் 55 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல் ஃபென்சிங்கு, ஒரு கிணறு சர்வீஸ் உள்ளது, ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரோடு பேஸே பார்த்தீங்கன்னாக்க ஒரு 800 அடிக்கு குறை இல்லாமல் இருக்குது. ரோடு கட் ரோட்டு மேலே தான் இருக்குது. ஊருக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னாக்க சும்மா ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் வரும். ஃபுல்லாகவே கொய்யா போட்டிருக்காங்க. கொய்யா கொஞ்சம் ஒரு சுற்றுக்கு தென்னை மரம் வச்சுருக்காங்க. இடம் வந்து நல்ல ஃபுல் பென்சிங்கில் இருக்குது. வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஊரடி தோட்டமாக வேறு இருக்குது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஊர் இருக்குது. ஊருக்கும் இதுக்கும் நல்ல வேல்யூ போகக்கூடிய இடம்தான் இந்த இடம். பாருங்கள், கட்ரோடு எவ்வளோ பேஸில் இருக்குன்னு. கட்ரோடு கிட்டத்தட்ட எப்படி போனாலும் 800 அடி வரும் தாராளமாக. ஒரு போர் ஒன்று இருக்குது. இங்கே தான் அந்த போர் இருக்குது பாருங்கள். போர் தெரியுதுங்களா? இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அங்கே நான் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சென்டு 3 லட்ச ரூபா போய்கிட்டு இருக்குது. இப்போ இடம் வந்து அந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்கும். வாங்கி பிளாட் போடுறவங்களுக்கு நல்ல இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. நல்ல இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்களா ஊர், அந்த பெரிய பெரிய கட்டடமாக காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு செட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னல, அந்த செட்டுங்க. நன்றி, வணக்கம்ங்க.